S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சவளச்சட்டையில் ஒரு மாடு, கருப்பு சட்டையில் ஒரு மாடு, இப்படி இரண்டு தரமான அழகான சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முக்கியமாக ரீசனபிள் ப்ரைஸில் இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இரண்டு மாடுகளும் எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அது ஒரு கருப்பு சட்டை ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. மாட்டோட உடலமை பாருங்கள், சும்மா நெருப்பு மாதிரி இருக்குங்க. சரியான சைஸ் மாடு, தலை ஈத்து கிடாரிங்க. நான்கு பல் மட்டுமே பட்டிருக்கு. மாடு அவ்வளோ அட்டகாசமாக தரமான முகலட்சணத்தில் விற்பனைக்கு வந்துருங்க. ஹெச்எஃப்பும் சிந்துவும் கிராஸ் ஆன மாடுங்க. அதிக கறவை திறன் கொண்ட மாடாக இந்த மாட்டை வந்து தெரிவிக்கிறாங்க. மாட்டோட உடலமைப்பு பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக நல்ல கலர் பேட்சோட நல்லா நறுக்குன்னு கொழுக்கு முழுக்குன்னு இருக்குங்க மாடு பார்க்க. சீரியஸாக ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ் தான் சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். முகலட்சணமும் அவ்வளோ அழகாக இருக்குது. கலர் நல்லா எடுப்பாக இருக்குது மாட்டை பொறுத்த அளவில். இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினா ஒரு பத்து நாட்கள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட கறவை திறன் தாராளமாக ஃபிஃப்டீன் ப்ளஸ் கறக்கும். இந்த கறவையும் நல்ல ஃபேட்டஸ்னபிளாக கறக்கும் அப்படின்றாங்க. காரணம் என்னென்னா சிந்துவும் ஹெச்எஃப்பும் மிக்ஸ் ஆகிருக்குங்க. கறவையும் அதிகமாக வரும், நல்ல ஃபேட்டஸ்னும் வரும். அதே டயத்தில் நல்ல கிளைமேட் தாங்குவோம். மிகச்சிறந்த மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட பல் பார்க்கும்போது நான்கு பல் தலைச்சங்கடாரிங்க. மாட்டை பார்த்தா நம்ப மாட்டாங்க. நான்கு பல்லுனா அந்த தொப்புள் கொடி அளவுக்கு மாடு வந்து மடி எடுக்கும். நல்ல ஒரு தரமான மாடாக இருக்கும். மாட்டை வெளியவே ஓட்ட முடியாது. நல்ல ஒரு பொறுப்பான நல்ல அருமையான மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்குன்றதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஃபிஃப்டீன் ப்ளஸ் தலைச்சனுக்கே கறக்குங்க. நல்ல சாலிடாக கறக்கக்கூடிய நல்ல சைஸான ஒரு மாடாக இந்த கிடாரி வந்து அமைஞ்சிருங்க. முகலட்சணம்லாம் அடிச்சுக்க முடியாது. மாட்டில் குறை சொல்ல எதுவுமே கிடையாது. செம்மையாக மடி எடுக்கும். நாலு காம்பு கருங்காம்பு. நிறைய நண்பர்கள் லைக் பண்ணக்கூடிய அந்த காம்பு தாங்க. அந்த கருங்காம்பு நிறைய நண்பர்கள் லைக் பண்ணுவாங்க. கலர் பேட்சும் நல்ல கலர் பேட்ச் மாடாக விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்தா அறுபத்தி நாலாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலான்னு தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, அது ஒரு கருப்பு சட்டை மாடுனா இது ஒரு செவலை சட்டை மாடுங்க. இரண்டாம் ஈத்து மாடு, ஆறு பல் பட்டிருக்கு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினா ஒரு ஒரு வாரம் டு பத்து நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. மாட்டோட மடியமை பாருங்க, வேறு லெவலில் இருக்குது. ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலான்றாங்க. இதெல்லாம் ஒரு மடி கணக்கே கிடையாதுங்க.
இந்த ஒரு வாரம் பத்து நாளில் செமையாக மடி எடுக்கும். மாட்டோட உடலமைப்பு பாருங்கள், எந்த அளவுக்கு நீட்டு போக்கில் இருக்குது, நல்ல கனத்தில் இருக்குது, நல்ல முகலட்சணத்தில் இருக்குது அப்படின்றத. இதெல்லாம் வந்து பொடி மாடே கிடையாது, நல்ல நல்ல சைஸ் மாடுகள் தான். வீடியோவில் பார்த்தீங்கனாலும் தெரியும், இல்லை நீங்கள் நேரில் வந்து பார்த்து அனைத்து டீட்டெயிலையும் செக் பண்ணி வேறு எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட மடி அமைப்பு இன்னும் கூடுதலாக எடுக்கும். நிச்சயமாக இது ஒரு மடி அளவே கிடையாதுங்க, செம்மையாக மடி எடுக்கும். மாட்டை பொறுத்த அளவில் பதினைந்து லிட்டர் கறவை கேரண்டியோட மாட்டை கொடுக்கலான்றாங்க. மாட்டோட உடலமைப்பு பாருங்கள், அவ்வளோ தரமான உடலமைப்பு, நல்ல நீட்டு போக்கான மாடு, நல்லா பேக் வெயிட்டோட நல்ல அருமையான முகலட்சணத்தில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துங்க. ஆறு பல்லில் இரண்டாம் ஈத்து மாடு, மொதல் மாடு நான்கு பல்லில் தலைச்சங்கடாருங்க. ரெண்டுமே சும்மா டாப் கிளாஸ் மாடுகளாக அமைஞ்சிருக்குன்றதில் எந்த டவுட்டும் கிடையாது. இந்த இரண்டு மாடுகளுமே தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. அதிகபட்சமாக நம்ம வந்து ஜோடி ஜோடி மாடுகளாகவே போடுறோம். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா டிரான்ஸ்போர்ட் வாடகை செட் ஆகும். ஸோ வட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து நிறைய பேர் வந்து நம்ம வந்து ஜோடி மாடுகளாக தான் கேட்குறாங்க, அவங்களுக்காகவே போடுறோம். ஸோ இல்லை நீங்கள் வந்து கோயம்புத்தூர் சுற்று வட்டார பகுதியில் இருந்தீங்க அப்படின்னா நேரில் போய் பார்த்து நம்ம சொன்ன டீட்டெயில் எல்லாமும் செக் பண்ணியே எடுத்துக்கலாங்க. நல்ல குணத்தில் அவ்வளோ சாதுவான மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த மாட்டையும் இந்த மடி கூச்சமே கிடையாதுங்க. கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது. குழந்தைங்க பெரியவங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. இரண்டு மாடுகளுக்கும் சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி நாலாயிரரூவா சொல்கிறாங்க. ரெண்டு மாட்டோட விற்பனை விலையும் தலா அறுபத்தி நாலாயிரம் ரூபாய். ஜோடி கறவையாக முப்பது லிட்டர் எடுத்துக்கலாம். இது ஒரு பதினஞ்சு லிட்டர், அது ஒரு பதினஞ்சு லிட்டர். ரெண்டுமே நல்ல ஃபேட்டஸ்னஃபில் வரக்கூடிய மாடுகள் தான். இது நல்ல ஒரு ஜெர்சி மாடு, அது வந்து ஹெச்எஃப்பும் சிந்துவும் கிராஸான மாடு. அதனால் ஃபேட்டஸ்னும் குறை இல்லாத வருங்க. ஸோ ஒரு பத்து ரூபா நெட்டி விற்கலாம் பாலோட விலையை. பிடிச்சிருந்தா தாராளமாக நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து நீங்கள் மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.